எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். உங்களுக்கு நான் ரொம்ப நாள் எந்த வீடியோவுமே போஸ்ட் பண்ண முடியல, அதுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன். நான் இன்றைக்கி வந்து உங்களோட என்ன ஷேர் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னா, நான் ஃபைனலாக உங்கள்கிட்ட நான் என்னுடைய கடைசி வீடியோவில் நான் உங்கள்கிட்ட என்ன சொல்லியிருந்தேன், நான் வந்து படித்து முடிக்க போகிறேன், வேலையில் சேர வேண்டிய நேரம் அது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான கஷ்டங்களெல்லாம் நான் எதிர்கொண்டேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருந்திருப்பேன். ஓகே, இப்போ வந்து என்னாச்சு அப்படின்னா, அதுக்கப்புறம் என்னுடைய இன்டர்ன்ஷிப்பில் வந்து நான் சேரலாம், என்னோடய இன்டர்ன்ஷிப் முடிஞ்ச உடனே 6 மந்த்துக்கு அங்கேயே ஒர்க் பண்ணலாங்கிறது என்னுடைய பிளானாக இருந்தது. பட் அந்த நேரத்தில் வந்து என்னுடைய அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாம ஆனது. அதனால திடீர்னு ஐசியூவில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவானது. அப்போ ஏதோ கடவுளுடைய இறைவனுடைய பெரிய கிருபையினால் அப்பா வந்து நல்லபடியாக சுகம் கிடச்சி வளைச்சிட்டாங்க. அப்போ டாக்டர் சொல்லியிருந்தாங்க, இனிமேல் வந்து மேற்கொண்டு அப்பா வந்து இருக்கணும், ஒரு வீட்டில் ரெஸ்ட் எடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து அவங்க கூட வந்து கண்டிப்பாக ஒரு ஆள் என்ன செய்யணும், இருக்கணும், அவங்கள கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து அப்பாவை அப்படி கூட இருந்து கவனிச்சுக்கிறதுக்கு வந்து யாரும் இல்லை. நான் ஒரு ஆள் தான் சிங்கிளாக இருந்தேன். வேலையில் சேர போகிற நேரம் அது, நான் இன்னும் சேரக்கூட இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எனக்கு வரும்பொழுது என் மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா உங்கள்கிட்ட நான் ஃபஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், நான் வந்து ரொம்ப லேட்டாக தான் படிக்க போனேன், ரொம்ப லேட்டாக தான் படித்து முடித்து ஒரு வேலையில் சேர போகிறேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் நான் இருக்கும் பொழுது எனக்கு வந்து அடுத்த சோதனைன்னு சொல்லலாம் இதை. ஏன்னா நமக்கு தெரியாத மனுஷனுடைய வாழ்க்கை எப்போ எந்த நேரத்தில் மாறி போகும் அப்படின்னு. ஸோ அந்த ஒரு சூழ்நிலையில் என்னுடைய சந்தோஷத்தில் ஒரு மண்ணள்ளி போடுற மாதிரி அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாம ஆகி அப்பா பழச்சி அப்பா வந்து திரும்ப கவனிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவானது. அந்த சமயத்தில் எனக்கு என்னுடைய வேலையை விட, என்னுடைய சந்தோஷத்தை விட என்னுடைய அப்பா வந்து திரும்ப உயிர் பிழைச்சாங்க இல்லையா, அதுதான் பெரிய காரியம். அதனால நான் என்ன பண்ணேன், வேலையை ஜாயின் பண்ணுறதுக்கு நான் விருப்பப்படலை. என்னுடைய நர்சிங் சூப்பர்டென்ட்டை போயிட்டு நான் சொன்னேன், இந்த மாதிரி சிஸ்டர் என்னால் வேலையை வந்து ஜாயின் பண்ண முடியாது, ஏன்னா அப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் இருந்து ஐசியூவில் வச்சுருந்தாங்கன்னு நான் சொன்னேன். ஆனால் அவங்க வந்து என்னுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு, எங்களுடைய கஷ்டங்களை அவங்க புரிஞ்சுக்கிட்டு எங்கள் மேலே ரொம்ப இரக்கம் காட்டினாங்க. இரக்கம் காட்டி அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இல்லைம்மா உங்கள் வீடு வந்து பக்கத்தில் தானே இருக்குது, அதனால நீ வீட்டிலேருந்தே வேலைக்கு வா, ஆனால் வேலையை வந்து கண்டினியூ பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னு நீ சொல்ல வேண்டாம், நாங்கள் உனக்கு ஹெல்ப் பண்ணுறோன்னு சொன்னாங்க. ஸோ நான் உடனே என்ன பண்ணேன்னா, வீட்டிலேருந்து நான் வேலைக்கு வர்றதுக்கு எனக்கு உதவி கிடச்சிது.
அப்புறம் வந்துட்டு அவங்களால வந்து கண்டினியூஸாக நான் அப்படி வீட்டிலேருந்து வர்றதுக்கு பெர்மிஷன் கொடுக்க முடியாது. ஸோ டெம்பரவரியாக எனக்கு வந்து பெர்மிஷன் கொடுத்துருந்தாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து அவங்க எல்லாம் மேலதிகாரிகளோட டிஸ்கஸ் பண்ணி அவங்க எனக்கு வேலை கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. கண்டினியூஸாக கொடுக்கலாமா வேண்டாமாங்கிறத சொல்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறமும் இறைவனுடைய கிருபையினால் என்னை அந்த ஹாஸ்பிட்டல்லையே வேலை செய்யறதுக்கு, வீட்டிலேருந்து வந்து வேலை செய்யறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அதனால் என்னால் என்னுடைய ஆசை வந்து எனக்கு நிறைவேறினது. அப்பாவுக்கும் என்னால் என்ன பண்ண முடிஞ்சுது, பண உதவி செய்ய முடிஞ்சுது. என்னுடைய ஃபேமிலிக்கு நான் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்க முடிஞ்சுது. ஸோ இந்த இதுலேருந்து நீங்கள் உங்களுக்கு என்ன தெரியுது சொல்லுங்கள். நம்ம வந்து எப்பொழுதுமே இறைவனை நம்பி நம்ம வாழும் பொழுது நமக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் நிச்சயமாக அவர் என்ன செய்வாங்க, நமக்கு உதவி பண்ணுவாங்க. நம்மளை கைவிடவே மாட்டாங்க. ஆனால் நம்ம நல்லதே நினைக்கணும் எப்பொழுதும். எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் நல்லதே செய்யணும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை நீங்கள் சந்திச்சிருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன், கவலைப்படாதீங்க. நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் சரி, அவரை நம்புங்க. அவர் கண்டிப்பாக உங்களுக்கு யார் மூலமாவது உதவி செய்வார். இதுதான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்துச்சு. ஸோ நான் 1 இயர் வந்து அப்பாவையும் கவனிச்சுக்கிட்டு நான் விஜயவாடாவில் நான் படித்த இடத்துல நான் வேலை செஞ்சேன். ஸோ நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் அதுக்கப்புறம் என்ன ஆச்சுங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ரொம்ப நன்றி, வணக்கம்.